வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சற்று முன் உச்சநீதிமன்றம் வழங்கிய ஒரு உத்தரவு வந்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயமாகுது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், என்னங்க செந்தில் பாலாஜிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியதான் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆனால் வெளியில் வரவே இல்லைன்னு கேட்குறீங்க. ஒரு விஷயம் கண்டிப்பாக அந்த உத்தரவு, அதாவது வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து அந்த தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞருக்கு மட்டுமில்லை, ஈடிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் முதல்வர்கிட்ட சொன்னது அதுதான். பெரும்பாலான பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாருமே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் ஜாமீன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் புரியுது, செந்தில் பாலாஜிக்கு பாதகமாக எதுவும் நடக்காது. தொடர்ந்து தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் எப்போ அப்படிங்கிறது தான் தெரியல. இப்போ கிடைச்ச தகவல் அநேகமாக செப்டம்பர் முதல் வாரம், அதாவது எண்டில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்னைக்கு, நேற்று ஒரு சம்பவம் நடந்தது கவிதாக்கு, இன்னைக்கு நடந்த சம்பவம், இந்த ரெண்டு சம்பவங்களும் செந்தில் பாலாஜிக்கு உற்சாகம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காது இந்த வழக்கில், யாருக்குமே ஜாமீன் கொடுக்கல, மணிஷ் சிசோடியா கொடுக்கல, ஹேமந்த் சோரன் கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல, சஞ்சய் சிங்கை கொடுக்கல, அப்புறம் அந்த கட்டுமானத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கல, இன்னைக்கு நடந்த ஒரு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. இப்படி யாருக்குமே கொடுக்கலன்னா செந்தில் பாலாஜிக்கு ஒரு நம்பிக்கை இழக்கலாம். ஏன்னாங்க யாருக்குமே கொடுக்கலன்னா நம்ம உள்ளதான் இருக்கணும்னு. ஆனால் ஒவ்வொரு விஷயமும் நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் செந்தில் பாலாஜிக்கு ஃபேவராக இருக்குது. அப்போ எல்லாரும் கேட்கலாம், ஏங்க அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளதான் இருக்காரு, அவருக்கு ஏன் கிடைக்கல, அவரும் செந்தில் பாலாஜியும் ஒன்றா அப்படின்னு கேட்கலாம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். இன்னும் குறிப்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் சொன்னது பணப்ப பணப்பரிமாற்றம், இந்த செந்தில் பாலாஜி வழக்கு இருக்குல்ல, பணப்பரிமாற்றம், இந்த பணப்பரிமாற்ற வழக்கில் கூட ஒருத்தரை ரொம்ப நாள் உள்ளே வைக்க முடியாது. ஜாமீன் அப்படிங்கிறது அடிப்படை உரிமை. அவர் வந்து இந்த குற்றத்திலிருந்து விடுபடுது விடுபடுறது இருக்குல்ல, அது வேறன்ட்டார். இதுதான் செந்தில் பாலாஜி தரப்பு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. அதை ஊர்ஜிதப்படுத்துகிற விதமாக இன்னைக்கு நீதியரசர்கள் சொன்னது, ரொம்ப நாள் ஒருத்தரை உள்ளே வச்சிருக்கிறது பணப்பரிமாற்ற வழக்கில் கூட உள்ளே வைக்க முடியாது. தொடர்ச்சியாக ஈ ஈடிட்டு இருக்க ஒரே ஒரு ஹோல்டு என்னென்னா, ஈடி பிடிச்சா ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டம். அதை உடச்சிட்டாங்க இன்னைக்கு நீதியரசர். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உள்ளே உட்காந்துருந்தா எல்லாம் ஒரே கேஸ் தான், அது போலீஸ் வழக்கு பண்ணாலும் ஒன்று தான், பொருளாதார குற்றப்படி ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். ஒரு அளவுக்கு மேலே அவரை உள்ளே வைக்க முடியாது, வெளியில் விடணுன்ட்டாங்க. இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா வழக்குகள்லையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இனிமேல் இந்த இடியால் நிறைய பேர் சிறைப்பட்டு உள்ளே இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கை. சரி, என்ன சொன்னது உச்சநீதிமன்றம்? அதற்கு முன்னாடி நேற்று என்ன நடந்தது? நேற்று இதே மாதிரி தான் கவிதா அவர்கள், கவிதா அவர்களுடைய வழக்கு என்ன, மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லியில் மதுபான கொள்கை முறைகேடுகளை இவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது தான் அதில் மூல வழக்கு. ஆனால் அதில் அந்த வழக்கில் இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் உள்ளே இருக்கார். ஆனால் அந்த வழக்கின் சம்பந்தப்பட்ட சஞ்சய் சிங்கே வெளில போயிட்டார், மணிஷ் சிசோடியா வெளில போயிட்டாங்க, கவிதாவுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன விஷயம், அடுத்து கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடச்சிரும், ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் இங்கே செந்தில் பாலாஜிக்கு என்ன நடக்குதுன்னா, செந்தில் பாலாஜி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொன்னது தான், ரொம்ப நாளாக சிறையில் இருக்கார் அப்படிங்கும்போது அவர் குற்றவாளியாக இல்லை அப்படிங்கிற மூல வழக்கு நடந்துட்டு இருக்குது உயர் நீதிமன்றத்தில். சாட்சிகளை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அது நடக்கட்டும்.
ஆனால் ஜாமீன் கேட்பது அவருடைய உரிமை அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. இப்போ திமுக வட்டாரத்தில் கேட்கும்போது எல்லாருக்கும் ஒரே குழப்பம்தான். இன்னொன்று பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே, வழக்கறிஞர்கள், ஏன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து ஏன் வந்து அந்த தீர்ப்பை அறி அறிவிக்கிறதுல தாமதம்? நமக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இப்படிலாம் ஒரு நடந்ததில்லை. இப்போ ரெண்டு தடவை, முதல் தடவை டைம் கொடுத்தாங்க, ரெண்டாவது தடவை எல் காலையில் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டோம், இன்றைக்கி வந்து எதுவும் டைம் கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஒத்தி வைக்கிறாங்க. எப்படி அது ஒத்தி வைக்கிறாங்க? துஷார் மேத்தா வந்து கூட ஒத்தி வைக்கிறாங்க. அப்போ நல்லா ஒரு விஷயம் புரியுது, செந்தில் பாலாஜி வழக்கில் தீர்ப்பை வெளியிடுவதற்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ காமன் மேனை கேட்டால் இல்லைங்க அதெல்லாம் மோடி சொன்னாதாங்க கொடுப்பாரு, ஸோ ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் உண்மை அது அல்ல. இன்றைக்கி நீதித்துறை அப்படிங்கிறத வந்து அவர்கள் ஒரு முடிவு எடுப்பாங்க. அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. அதனால தான் நம்ம சொன்னோம், கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு கண்டிப்பாக ரிலீஃப் இருக்கிறதுனால தான் அவங்க ஆதரவாளர்கள் ரொம்ப ஒன்றும் இல்லைங்க. இப்போ உங்களுக்கு எனக்கும் கூட தெரியாமல் இருக்கலாம். இப்போ அமைச்சரவை மாற்றம் இருக்குல்ல, நெருப்பு இல்லாமல் புகையுமா? அமைச்சரவை மாற்றம் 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 தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்களே, ஏன் இது தாமதமாகுது? ஒன்றும் இல்லை, செந்தில் பாலாஜிக்காக வெயிட் பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி எங்களுக்காக நீங்கள் சிறையில் இருக்கீங்க, உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். செந்தில் பாலாஜிக்கு அவ்வளோ ஒரு பெரிய முக்கியத்துவத்தை இன்றைக்கி வந்து முதலமைச்சர் கொடுக்குறாரு. திமுக அவருக்கு பின்னாடி இருக்குதுங்க, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. நிறைய பேர் சொன்னாங்கல்ல, அண்ணாமலை சொன்னார், அடித்து கூட கேட்பாங்க, உண்மையை சொல்லிடாதீங்கன்னு ஸ்டாலின் சொன்னாராம். இவர் நேராக போய் பார்த்த மாதிரி. சார் அப்படி சொன்னார்ல, இவ்வளோ நாள் நீங்கள் தானே சிறையில் வச்சுருந்தீங்க, ஏன் அவர் ஒன்றும் பண்ண முடியல? இடி வர விசாரிச்சிங்கல்ல, கஸ்டடி கேட்டு விசாரிச்சிங்கல்ல, இடி விசாரணை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல, சாதாரண போலீஸ் இல்லைங்க, இடி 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 மாதிரி இருப்பாங்க, எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வருவாங்கன்னு. எங்கே வெளியில் கொண்டு வந்தீங்க? நீங்கள் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ண யாரையுமே வெளியில் கொண்டு வரலையே. ஹேமந்த் சோ ஹேமந்த் சோரன்லேருந்து சஞ்சய் சிங்லேருந்து என்ன பண்ணீங்க? அப்போ அவங்களுக்கும் இடிக்கு என்ன டீலிங்க? ஏற்கனவே அங்கித் திவாரிங்கிற ஒருத்தர் இடிக்காரர் வந்து பணம் வாங்கிட்டாருன்னு ஒரு கேஸ் இருந்தது, என்ன கேஸ் ஆச்சுன்னே தெரியலையே. இப்போ சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி தான் இடி அதிகாரி ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரே. இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாமே. இல்லை இன்னொரு விஷயம், இடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், மும்பை, டெல்லி இந்த தலைமையிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் டிஸ்கஸ் பண்ணி செந்தில் பாலாஜி வழக்கு வரும்போது இவரை உள்ளே வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு துஷார் மேத்தாட்ட ஆலோசனை பண்ணாங்கன்னு ஒரு தகவல் வருது. ஏன் ஹேமந்த் சோரனுக்கு இல்லாத ஒரு ஒரு ஹேமந்த் சோரன், சஞ்சய் சிங் இவர்களுக்கெல்லாம் உள்ளே வைக்கணுங்கிறதுல இவ்வளோ முனைப்பு காட்டலை. ஆனால் செந்தில் பாலாஜி விஷயத்தில் இவ்வளோ முனைப்பு காட்டுறது என்ன? வேற ஒன்றும் இல்லை, இங்கேருந்து போய் கீ கொடுக்குறவங்க கீ கொடுக்குறாங்க. இதை ரொம்ப நுட்பமாக புரிஞ்சுக்குது. நாங்கள் அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, அரசியல்வாதிகள் இப்போ மோடி வந்து ஈடிட்டா அப்பா பார்த்து பண்ணுங்கப்பா அப்படின்னு அவ்வளோதான் சொல்லுவார். டெய்லிலாம் கேட்டுட்டு இருக்க மாட்டார். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரி அவர் நினச்சா பண்ணலாம், இல்லைன்னா மெதுவாக பண்ணுவார். ஆனால் செந்தில் பாலாஜி வழக்கில் பர்சனல் வஞ்சன்ஸ், எல்லாருக்கும் நல்லா தெரியும் செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு உள்ளே போகிறதுக்கு காரணம் யார்? ஐயா அண்ணாமலை தான், மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அவர் தான் டெல்லியில் கீ கொடுத்து ஐயா இவர் வெளியில இருந்தால் நமக்கு பிரச்சனை, ஏன் வாட்சை பற்றியே நீ கேட்பியா, அடிக்கடி பேசுகிறாருல மன்னிப்பா அதெல்லாம் கேட்குற அண்ணாமலை அவர்கள் பேசுகிறத பார்த்தீங்களா, மன்னிப்பா அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க, யாராக இருந்தாலும் என்னுடைய பாணி தான். இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க என்னங்க எடப்பாடி பழனிசாமி வயசில் பெரியவர், அதை வரப்போ இந்த மாதிரிலாம் அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. அவர் இப்படி பேசுகிறாரு, எழுபது வயசுல இருக்கிறது தெரியாமல் பேசிட்டார், அதுக்காக இப்படி பேசலாமா? இது அண்ணாமலை பேசுகிறது முறையாக நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி அண்ணாமலையுடைய மோதிய அமைச்சர்கள் யாராவது சொல்லுங்கள். இப்போ நிறைய எந்த அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எத்தனையோ அமைச்சர்கள் இருக்காங்க, அவர்களை யாராவது அண்ணாமலையை ஸ்ட்ரெயிட்டாக ரவுண்டு கட்டி அடித்தது உண்டா? இந்த அண்ணாமலை அவர்கள் போய் இந்த சமாதி கிமாதிக்கெல்லாம் போய் வாங்கன்னு முதலமைச்சர் கூப்பிட்றாரு, செந்தில் பாலாஜி தரப்பு எப்படி இதை ரசிப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நாங்கள் உங்களுக்காக தான் நாங்கள் சிறையில் இருக்கோம், நீங்கள் என்னடான்னா செந்தில் பாலாஜி இவர் நம்ம அண்ணாமலையோட இந்த மாதிரிலாம் எதுக்கு கூப்பிடணும்? ஏங்க அது வந்து வெளி வெகுஜன மக்கள் ரசிக்கலை. நீங்கள் திமுக காரனாக கூட இருங்க, இந்த ஒரு நாணய வெளியீட்டு விழால திமுக பண்ணது தப்புன்னு தான் பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. அதுதானே ஒரு காரணமாக போச்சு. எடப்பாடி பழனிசாமியிலேருந்து சீமான்லேருந்து எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல, உங்களுக்கு உங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? இதெல்லாம் கேட்ப கேட்காம கேட்காம இருக்க மாட்டாங்க, கேட்பாங்க. அப்போ செந்தில் பாலாஜி தரப்புக்கு என்ன நினைக்கிறாங்க? என்னங்க அது இவ்வளவு தூரம் மோடியும் ஸ்டாலினும் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறாங்க, ஆனால் செந்தில் பாலாஜி விட மாட்டுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையா? எதற்காக இந்த அண்டர்ஸ்டாண்டிங்? இதெல்லாம் மக்கள்கிட்ட, சாதாரண மக்கள்கிட்ட கேள்வி வரும்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் பெரிய ரிலீஃபை செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கும்னு இப்போ வழக்கறிஞர், சாதாரண வழக்கறிஞர் சொன்னால் பரவாயில்ல, பெரிய வழக்கறிஞர் கபில் சிபில் இந்த எல்லாரும் இல்லைங்க கிடச்சிருங்க முதல்ல நாங்கள் சொன்னோம். ஏன்னா கபில் சிபில்லாம் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, ஜாமீன் மனு செந்தில் பாலாஜி போடும்போது போடாதீங்க பிரச்சனை ஆகும்னாங்க. நல்ல ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு முதல் தடவை. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் போகிறதுக்கு முன்னாடி வாபஸ் வாங்கினாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு விஷயம் தான் நமக்கு நல்லா தெரியுது, செந்தில் பாலாஜிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயமா தான் ஒவ்வொன்றும் நடந்துட்டு இருக்குது. எப்போது வேணாலும் வெளியில் வரலாம். நம்மை பொறுத்தவரை நம்ம முதலமைச்சர்கிட்ட சொன்னது போன தடவை சொன்னாங்க, அது நடக்கலை. அதாவது உச்சநீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுப்பாங்க கொடுப்பாங்கங்கிறீங்க, ஆனால் கொடுக்கலன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் இல்லைன்னு எப்போ சொன்னாங்க? ரெண்டு ஹியரிங் நடந்துக்கு, ரெண்டு ஹியரிங்கில் எங்கே சொன்னாங்க? இன்றைக்கி சொல்கிற விஷயத்தை பார்க்கும்போது எப்பயுமே பழைய வழக்கை கண்டிப்பாக மேற்கோள் காட்டுவாங்க. அந்த வழக்கை மேற்கோள் காட்டினாலே ரெண்டு வழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கு. இதற்கு முன்னாடி அந்த கோகாய் சொன்ன வழக்கு, நீதியரசர் கோகாய் சொன்ன வழக்கு இதே தான். ஜாமீன் கொடுக்கும்போது இதுதான், இல்லைங்க அவர் ரொம்ப நாளாக உள்ளே வச்சுட்டு இருக்க முடியாது, வெளியில் விடணும்னு சொன்னார். நம்ம கூட அந்த வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கும் அதை உறுதிப்படுத்தும் போது செந்தில் பாலாஜிக்கு லைன் கிளியர். இன்றைக்கே நாளைக்கு அவ்வளோதான். நம்மை பொறுத்தவரையில் எப்போனாலும் பட்டியலிடப்படலாம். அவங்க சொல்கிறது செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக். அநேகமாக முதலமைச்சர் வரும்போதும் இதற்கும் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் வந்த பிறகு பெரிய ஒரு மாற்றம் அமைச்சரவையில் இருக்கலாம். இப்போவே செந்தில் பாலாஜி தரப்பு உற்சாகமாக தான் ஆகுது. மறுபடியும் ஒன்று சொல்கிறோம், செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவராங்கிறத பற்றிலாம் கேஸ் இல்லை. உச்சநீதிமன்றம் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்குது, கவிதா அவர்களாகட்டும், ஹேமந்த் சோரன் ஆகட்டும், சஞ்சய் சிங் ஆகட்டும், இந்த கொல்கத்தா வழக்கறிஞர் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படிப்பட்ட நிலைமையில் செந்தில் பாலாஜி விரைவில் வெளியில் வரும்னு ஆதரவாளர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மை பொறுத்தவரையில் அவர் தப்பு பண்ணால் உள்ளே வைங்க, இல்லைன்னா வெளியில் விடுங்க, அவ்வளோதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.